Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கூட ஒரு தேவ தூதுகளோடு உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வாக்கியத்தை சற்று வாசிக்கும் பொழுது, தேவன் தம்முடைய சிருஷ்டிப்பின் முக்கியமான பங்காயிருக்கிற தேவனுடைய சாயலை படைக்கப்பட்ட அந்த மனுஷனை பார்த்து எங்கே இருக்கிறாய் என்று கேட்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் எங்கே இருக்கிறாய் என்கிற ஒரு தேடலோடு ஒரு மனிதனை பார்த்து அவர் கடந்து வருகிறவராய் இருக்கிறார். அவர்தான் ஒரு உன்னத நோக்கத்தோடு இந்த மனிதனை படைத்தார், உருவாக்கினார். தம்முடைய சாயலில் அவனுக்கான மகிமையான ஒரு இடத்தை கொடுத்தார், சுவாசத்தை கொடுத்தார். ஆனால் சில காலத்துக்குள்ளேயே அந்த மனிதனை கர்த்தர், தேவனாகிய கர்த்தர் எங்கே இருக்கிறாய் என்று தேட வேண்டிய இடத்துல அவன் கடந்து போனான். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட எங்கே இருக்கிறாய் என்கிற கேள்வியை தேவனை அறியாத கோடிக்கணக்கான ஜனங்கள் இருக்கிறார்கள் உலகத்தில். அவர்களை பார்த்து நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்டால் சிலர் சொல்லுவார்கள், நான் குற்றத்தின் மத்தியிலே குற்றவாளியைப் போல பிடிக்கப்பட்டிருக்கிறேன், என்னுடைய சுயமான தைரியத்திலே நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன், பலவிதமான பிரச்சனையிலே நான் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறேன், இன்னும் சொல்லப்போனால் பல இடங்களை சொல்லி நான் இங்கே இருக்கிறேன் என்று சொல்லுவார்கள். புகழின் உச்சியிலே, பதவியின் உச்சியிலே சிலர் இருக்கிறார்கள். ஆனால் ரட்சிக்கப்பட்ட கர்த்தராகிய தேவ பிள்ளைகளுக்கு ஒரு காரியம் இருக்கிறது. அவர்கள் எங்கே இருக்க வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. அதை தான் உங்களுக்கு நான் கடந்து வருகிற நாட்களில் தொடர்ந்து கர்த்தருடைய பிள்ளைகள் எங்கே இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் தேடுகிறாரோ அதை குறித்து தியானிக்கப் போகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.